ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களே, சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்கள் தலைமை பண்பும் ஆளுமை திறனும் மிக்கவர்கள். எதற்கும் அஞ்சாத நெஞ்சமும் தாராள மனப்பான்மையும் கொண்ட உங்களுக்கு பிறக்கப் போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருந்த தடைகளை தகர்த்து எரியும் ஆண்டாக அமையப்போகிறது. மார்கழி பதினேழாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்று இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு நிகழப்போகும் கிரக மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தப் போகும் நன்மைகள் குறித்து விரிவாக பார்ப்போம். குரு பெயர்ச்சி ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. குரு பகவான் உச்சமடைந்து கடகராசிக்கு உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடம் வருகிறார். அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் உங்கள் ராசிக்கே சிம்மம் அதிசாரமாக பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய ராஜயோகத்தை தரும். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆண்டின் இறுதியில் நிகழும் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நிம்மதியை தரும். இந்த ஆண்டு நிலம் மற்றும் தங்கம் ஆகியவற்றில் முதலீடு செய்வது மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சந்தித்த பின்னடைவுகள் நீங்கி உழைப்பிற்கு ஏற்ற உயர்வு கிடைக்கும். புதிய முதலீடுகள் வெற்றிகரமாக அமைந்து லாபத்தை வாரி வழங்கும். வருமானம் சீராக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன் சுமை படிப்படியாக குறையத் தொடங்கும். எதிர்காலத்திற்காக சேமிக்க இதுவே சரியான காலம். அலுவலகத்தில் தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு இந்த ஆண்டு நிச்சயம் கிடைக்கும். உங்களின் திறமைக்கு அங்கீகாரமும் பாராட்டும் வந்து சேரும். உங்களின் ஆளுமை திறன் காரணமாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழிலில் எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் உங்கள் திறமையால் முறியடிப்பீர்கள். உங்கள் தலைமையிலேயே வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வரன் கைகூடும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மழலை செல்வம் கிடைக்கப்பெறும் வாய்ப்புள்ளது. தந்தை மற்றும் தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவார்கள். வாழ்க்கை துணையுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். அதிக உழைப்பு காரணமாக உடல் சோர்வு மற்றும் அசதி ஏற்படலாம். கழுத்து வலி மற்றும் இரத்த அழுத்தம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. நேரத்திற்கு உணவு உண்பதையும் உறங்குவதையும் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார உயர்வு இருக்கும் போது மற்றவர்கள் காட்டும் பேராசை வார்த்தைகளை நம்பி பணத்தை முதலீடு செய்து ஏமாற வேண்டாம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். நீண்ட நாள் கனவான புதிய வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். பழைய வாகனங்களை மாற்றி புதியது வாங்கும் யோகம் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை காண்பார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளன.
வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் சிவபெருமானை மனதார வழிபடுங்கள். உங்களுக்கு சிவன் பிடிக்கும் என்றால் தென்னாடுடைய சிவனை போற்றி என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும். திங்கட்கிழமை தோறும் அருகிலுள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். பிள்ளையாருக்கு அபிஷேகம் செய்வது காரிய தடைகளை நீக்கும். எலுமிச்சை சாதம் அல்லது எலுமிச்சை சம்பந்தப்பட்ட உணவை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்குவது யோகமான பலன்களை தரும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றிகள் குவியும் ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் சிம்ம ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.